பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று முக்கோணவியல் பயிற்சி மூணு புள்ளி பன்னிரெண்டு ஒரு மதிப்பெண் வினாக்களில் ஒன்றிலிருந்து ஐந்து வரையிலான வினாக்களுக்கான தீர்வுகளை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். முதல் கணக்கு ஒன்று பை காஸ் எண்பது டிகிரி மைனஸ் ரூட் மூணு பை சைன் எண்பது டிகிரியின் மதிப்பு என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடு எழுதுகிறோம். ஒன்று பை காஸ் எண்பது டிகிரி மைனஸ் ரூட் மூணு பை சைன் எண்பது டிகிரி. இரண்டு ச மதிப்புகளையும் கழிக்கணும் அப்படின்னா டினாமினேட்டர் மதிப்புகள் நமக்கு பொதுவாக இருக்கணும். டினாமினேட்டர் பொது மதிப்புகள் பொதுவாக இருக்கணும்னா இரண்டையும் குறுக்கு பெருக்கம் பண்ணிக்கலாம். முதல் உறுப்பு ஒன்றில் சைன் எண்பது டிகிரி எல்சிஎம் அதை மீசியமாக எடுத்துக்கிட்டோம்னா சைன் எண்பது டிகிரி காஸ் எண்பது டிகிரின்னு மதிப்புகள் கிடைக்கும். முதல் உறுப்பை ஒரு சைன் எண்பது டிகிரியால் பெருக்கிக்கலாம். ஒன்று பெருக்கல் சைன் எண்பது எனும் பொழுது சைன் எண்பது டிகிரி. இரண்டாவது உறுப்பை காஸ் எண்பது டிகிரியால் பெருக்கிறோம். ரூட் மூணுன்னு இருக்குது. ரூட் மூணு பெருக்கல் காஸ் எண்பது டிகிரி. எந்த எண்ணும் முதல்ல இல்லை அப்படின்னா அங்கே ஒன்று இருக்கிறதா அர்த்தம். இப்போ இரண்டு சமன் நியூமரேட்டர் மதிப்புகளை ஒரு ரெண்டால் பெருக்கி ரெண்டால் வகுத்துட்டோம் அப்படின்னா முற்றொருமை பயன்படுத்துறதுக்காக வேண்டி அந்த வேலையை செய்யலாம். ஒரு இரண்டால் பெருக்கக்கூடிய இரண்டை வெளியில் எடுத்துக்கலாம். வகுக்கக்கூடிய இரண்டை ஒன்று பை இரண்டு சைன் எண்பது டிகிரி மைனஸ் அடுத்த உறுப்பு ரூட் மூணு பை இரண்டு காஸ் எண்பது டிகிரின்னு எழுதிடலாம். பை டினாமினேட்டர் மதிப்பு சைன் எண்பது டிகிரி மைனஸ் காஸ் எண்பது டிகிரி, இதை அப்படியே எழுதிடலாம். இரண்டு முற்றொருமை பயன்படுத்துறதுக்காக வேண்டி சைன் எண்பது டிகிரி அப்படியே இருக்கட்டும். முதல் உறுப்பு ஒன்று பை இரண்டை என்ன செய்யலாம் அப்படின்னா சைனா அல்லது காசின் மதிப்புகளோ வர மாதிரி மாற்றி எழுதிட்டோம்னா இதை காஸ் அறுபது டிகிரியின் மதிப்பானது ஒன்று பை இரண்டு. எனவே முதல் உறுப்புக்கு காஸ் அறுபது டிகிரி சைன் எண்பது டிகிரின்னு எழுதிடலாம். அதே போல் ரூட் மூணு பை இரண்டு அப்படிங்கிறது நமக்கு எதனுடைய மதிப்பாக இருக்குன்னா சைன் அறுபது டிகிரியின் மதிப்பு. சைன் அறுபது டிகிரி எனும் பொழுது ரூட் மூணு பை இரண்டு காஸ் எண்பது டிகிரி வெளியில் அப்படியே இருக்குது. பை டினாமினேட்டர் மதிப்பானது சைன் எண்பது டிகிரி பெருக்கல் சைன் எண்பது டிகிரி பெருக்கல் காஸ் எண்பது டிகிரி. இந்த டினாமினேட்டரில் முற்றொருமை பயன்படுத்தணும் அப்படின்னா ஒரு ரெண்டு சைன் எண்பது டிகிரி ரெண்டு சக ரெண்டு சைன் எண்பது டிகிரி காஸ் எண்பது டிகிரின்னு இருந்ததுன்னா டூ சைன் ஏ காஸ் ஏ எனும் பொழுது சைன் டூ ஏன்னு எழுதலாம். எனவே ஒரு இரண்டால் பெருக்கி இரண்டால் டினாமினேட்டர் மதிப்புகளை பெருக்கலாம். பெருக்கக்கூடியதை இதனோட சேர்த்துட்டு வகுக்கக்கூடிய இரண்டை பொதுவாக வெளியில் வச்சுக்கலாம். இப்போ இந்த டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய ரெண்டு அடுத்த ஸ்டெப்பில் மேலே நியூமரேட்டர் கொண்டு போகிறப்ப ரெண்டு பெருக்கல் ரெண்டு மதிப்பானது நாலாக இருக்கும். இரண்டு பெருக்கல் இரண்டு மதிப்பு நாலு. சைன் மதிப்பு முதல்லையும் காஸ் மதிப்பு இரண்டாவதாகவும் எழுதலாம். சைன் எண்பது காஸ் அறுபது டிகிரி மைனஸ் காஸ் எண்பது டிகிரி சைன் அறுபது டிகிரி சைன் அறுபது டிகிரி. சைனை முதல்லையும் காசை இரண்டாவதாகவும் எழுதிடலாம். ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய டூ சைன் எண்பது டிகிரி காஸ் எண்பது டிகிரிக்கு பதிலாக முற்றொருமை டூ சைன் டூ ஏங்கிற முற்றொருமை. எனவே சைன் ரெண்டு பெருக்கல் ஏ ஏஎன் மதிப்பானது நூ எண்பது டிகிரி. இதை சுருக்கலாம். நாலு பெருக்கல் ப்ராக்கெட்டில் sine alpha cos beta minus cos alpha sine beta எனும் பொழுது சைன் ஆஃப் ஆல்ஃபா மைனஸ் பீட்டான்னு எழுதலாம். எனவே சைன் ஆஃப் ஆல்ஃபா என்பது எண்பது degree minus cos of beta N minus அறுபது, பீட்டா என்பது அறுபது டிகிரி பை டினாமினேட்டர் மதிப்பு சைன் ரெண்டு பெருக்கல் எண்பது எனும் பொழுது மதிப்பு நூற்றி அறுபது டிகிரி. நாலு பெருக்கல் சைன் எண்பது மைனஸ் அறுபது எனும் பொழுது மதிப்பு இருபது டிகிரி பை டினாமினேட்டரில் சைன் நூற்றி அறுபது டிகிரி. சைன் நூற்றி அறுபது டிகிரி எனும் பொழுது சைன் நூற்றி அறுபது டிகிரியை மாற்றிக்கலாம். சைன் நூற்றி அறுபது டிகிரி எப்படி எழுதலாம்னா சைன் ஆஃப் நூற்றி எண்பது மைனஸ் இருபது அப்படின்னா நூற்றி எண்பது மைனஸ் இருபது எனும் பொழுது மதிப்பு நூற்றி அறுபது. சைன் ஆஃப் நூற்றி எண்பது மைனஸ் டீட்டா எதற்கு சமம்னா காஸ் டீட்டாவிற்கு சமம், சைன் டீட்டாவிற்கு சமம். நூற்றி எண்பது மைனஸ் டீட்டா இரண்டாம் கால் பகுதி, இரண்டாம் கால் பகுதியில் சைனுக்கு குறிகள் மாறாது, நூற்றி எண்பது இருப்பதால் விகிதங்களும் மாறாது. எனவே நாலு சைனு இருபது டிகிரி பை டினாமினேட்டர் மதிப்பு சைன் இருபது டிகிரின்னு கொடுத்துடலாம். சைன் இருபது இருபது கேன்சல் ஆக போக மீதம் இருக்கக்கூடிய மதிப்பு நாலு. நாலு என்பது எந்த ஆப்ஷனில் இருக்குன்னா ஆப்ஷன் நான்கு, நான்கு என்பது சரியான விடையாகும். அடுத்து இரண்டாம் கணக்கு பார்க்கிறோம். காஸ் இருபத்தி எட்டு டிகிரி ப்ளஸ் சைன் இருபத்தி எட்டு degree equal to K power மூணு எனில் காஸ் பதினேழு டிகிரியின் மதிப்பு என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடு காஸ் இருபத்தி எட்டு ப்ளஸ் சைன் இருபத்தி எட்டு ஈக்குவல் டு கே கியூப் என கொடுக்கப்பட்டுள்ளது. காஸ் இருபத்தி எட்டு டிகிரி அப்படியே எழுதிடலாம். காஸ் இருபத்தி எட்டு டிகிரி சைன் இருபத்தி எட்டு என்பதை எப்படி மாற்றி எழுதிக்கலாம்னா, அதாவது இருபத்தி எட்டு டிகிரியை சைன் ஆஃப் தொண்ணூறு டிகிரி மைனஸ் அறுபத்தி ரெண்டு எனும் பொழுது மதிப்பு இருபத்தி எட்டிற்கு சமம் equal to K cube. Cos இருபத்தி எட்டு டிகிரி அப்படியே எழுதிடுறோம். சைன் ஆஃப் தொண்ணூறு மைனஸ் டீட்டா, தொண்ணூறு என்பது தொண்ணூறு மைனஸ் டீட்டா முதல் கால் பகுதி, முதல் கால் பகுதியில் அனைத்துமே ப்ளஸ் குறியில் இருக்கும். தொண்ணூறு என்பதால் விகிதம் சைன் காசாக மாறும். காஸ் அறுபத்தி ரெண்டு degree equal to K power மூணுன்னு எழுதிடலாம். இது எந்த அமைப்பில் இருக்குது அப்படின்னா காஸ் சி ப்ளஸ் காஸ் டிங்கிற வடிவத்தில் இரண்டு கோணங்களும் வெவ்வேறு கோணங்களாக இருக்குது. அதுக்காக தான் தொண்ணூறு மைனஸ் அறுபத்தி ரெண்டுன்னு இருபத்தி எண் எட்டை மாற்றி எழுதியிருக்கிறோம். Cos C plus cos D எனும் பொழுது two cos of C plus D divided by இரண்டு பெருக்கல் cos of C minus D divided by இரண்டு, C minus D divided by இரண்டு. இப்போ இந்த முற்றொருமையை பயன்படுத்தி எழுதுகிறப்ப இரண்டு cos of C plus D இருபத்தி எட்டு டிகிரி ப்ளஸ்ஸு அறுபத்தி ரெண்டு டிகிரி டிவைடட் பை இரண்டு பெருக்கல் cos of C minus D இருபத்தி எட்டு டிகிரி மைனஸ் அறுபத்தி ரெண்டு டிகிரி டிவைடட் பை இரண்டு ஈக்குவல் டு மதிப்பு கே பவர் மூணு. இதை சுருக்கலாம். இரண்டு காஸ் ஆஃப் இருபத்தி எட்டு ப்ளஸ் அறுபத்தி ரெண்டு எனும் பொழுது தொண்ணூறு பை இரண்டு காஸ் ஆஃப் இருபத்தி எட்டு மைனஸ் அறுபத்தி ரெண்டு, ரெண்டையும் கழிக்கிறோம். இருபத்தி எட்டில் அறுபத்தி ரெண்டை கழிக்க போக மைனஸ் முப்பத்தி நாலு டிகிரி பை இரண்டு.
இதை சுருக்கலாம். ஈக்குவல் டு கே பவர் மூணு, ரெண்டு தொண்ணூறு அடிக்கிறப்ப நாற்பத்தி ஐந்து, பதினேழு டிகிரின்னு வரும். இரண்டு காசு நாற்பத்தி ஐந்து டிகிரி காஸ் ஆஃப் மைனஸ் பதினேழுன்னு வரும். காஸ் ஆஃப் மைனஸ் டீட்டா என்பது ப்ளஸ் காஸ் டீட்டாவிற்கு சமம். எனவே ப்ளஸ் காஸ் பதினேழு டிகிரின்னு இதை கொடுத்துடலாம். ஈக்குவல் டு கே பவர் மூணு. காஸ் நாற்பத்தி ஐந்து டிகிரியின் மதிப்பானது ஒன்று பை ரூட் ரெண்டு, ஒன்று பை ரூட் ரெண்டுன்னு கொடுக்குறோம். ஒரு காஸ் பதினேழு degree equal to K power மூணு. பெருக்கல்ல இருக்கக்கூடிய ரெண்டை ரூட் ரெண்டு பெருக்கல் ரூட் ரெண்டுன்னு எழுதிடலாம். அது இல்லாமல் ஒன்று பை ரூட் ரெண்டு காஸ் பதினேழு degree equal to K power மூணு. ரூட் ரெண்டு ரூட் ரெண்டு கேன்சல் ஆக போக ரூட் ரெண்டு காசு பதினேழு degree equal to K power மூணு. எனவே காஸ் பதினேழு டிகிரியின் மதிப்பு கே பவர் மூணு வலதுபுறம் அப்படியே இருக்கட்டும். பெருக்கல்ல இருக்கக்கூடிய ரூட் ரெண்டு வலதுபுறம் போகிறப்ப வகுத்தல்ல வந்துடும். Cos of K cube divided by, அதாவது காஸ் பதினேழு degree equal to K cube divided by இரண்டு. ஆப்ஷன் ஒன்று கே பவர் மூணு பை ரூட் ரெண்டு என்பது சரியான மதிப்பாகும். அடுத்து மூன்றாம் கணக்கு பார்க்கிறோம். நாலு சைன் ஸ்கொயர் எக்ஸு ப்ளஸ் மூணு cos square x plus sine x by இரண்டு ப்ளஸ் காஸ் எக்ஸ் பை இரண்டின் மீப்பெரு மதிப்பு என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடானது நாலு சைன் ஸ்கொயர் எக்ஸு ப்ளஸ் மூணு cos square x plus sine x by இரண்டு ப்ளஸ் காசு எக்ஸ் பை இரண்டு என கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் மூணு காஸ் ஸ்கொயர் எக்ஸுன்னு இருக்கிறதுனால இந்த நாலு சைன் ஸ்கொயர் எக்ஸை ஒன்று சைன் ஸ்கொயர் எக்ஸ் ப்ளஸ் மூணு சைன் ஸ்கொயர் எக்ஸ்னு பிரித்து எழுதிக்கலாம். இப்போ ஒன்று சைன் ஸ்கொயர் எக்ஸ் எனும் பொழுது சைன் ஸ்கொயர் எக்ஸு ப்ளஸ் மூணு சைன் ஸ்கொயர் எக்ஸுன்னு கொடுக்குறோம். மூணு காஸ் ஸ்கொயர் எக்ஸு. அடுத்த உறுப்பு சைன் எக்ஸ் பை இரண்டு ப்ளஸ் காஸ் பை இர எக்ஸ் பை இரண்டுக்கு பதிலாக ஒரு முற்றொருமையை பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ரூட் ஆஃப் இந்த மதிப்பை சைன் ஆஃப் எக்ஸ் பை இரண்டு plus cos of x by இரண்டு ஹோல் ஸ்கொயர், இரண்டுக்கும் சேர்த்து ஒரு ஹோல் ஸ்கொயர் இருந்தது அப்படின்னா ரூட்டை விட்டு வெளியில் எடுத்து சைன் எக்ஸ் பை இரண்டு plus cos by x by இரண்டுன்னு எழுதலாம். அதனால் சைன் எக்ஸ் பை இரண்டு ப்ளஸ் காஸ் எக்ஸ் பை இரண்டு சைன் எக்ஸ் பை இரண்டு ப்ளஸ் காஸ் எக்ஸ் பை இரண்டு ஹோல் ஸ்கொயர்னு ஸ்கொயர் ரூட்டில் கொடுக்குறோம். முதல் உறுப்பு அப்படியே இருக்கட்டும், சைன் ஸ்கொயர் எக்ஸு. அடுத்த இரண்டு உறுப்புகளில் மூணை பொதுவாக வெளியில் எடுக்க போக sine square x plus cos square எக்ஸுன்னு ப்ராக்கெட்டில் மீதம் இருக்கும். ரூட்டில் இருக்கக்கூடிய சைன் எக்ஸ் பை இரண்டு ப்ளஸ் காஸ் எக்ஸ் பை இரண்டு ஹோல் ஸ்கொயருக்கு முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். A plus B whole square எனும் பொழுது முற்றொருமையானது ஏ ஸ்கொயர், அப்போ சைன் எக்ஸ் பை இரண்டு whole square, B square cos x by இரண்டு whole square plus two A B two sine x by இரண்டு பெருக்கல் காஸ் எக்ஸ் பை இரண்டு அப்படின்னு சொல்லிட்டு இது கொடுக்கலாம். Sine x sine square x மூணு பெருக்கல் sine square x plus cos square எக்ஸின் மதிப்பானது ஒன்று, அப்போ ஒன்றுன்னு பிரதியிடுறோம். அடுத்த உறுப்பில் பார்த்துட்டோம் அப்படின்னா முதல் உறுப்பு sine square sine x by இரண்டு ஹோல் ஸ்கொயர் எனும் பொழுது சைன் ஸ்கொயர் எக்ஸ் பை இரண்டு plus cos square x by இரண்டுன்னு எழுதலாம். Two sine A cos A எனும் பொழுது முற்றொருமையானது சைன் டூ ஏன்னு எழுதலாம். எனவே சைன் டூ ஏக்கு பதிலாக கோண மதிப்பு எக்ஸ் பை இரண்டுன்னு இருக்குது, அப்போ எக்ஸ் பை இரண்டுன்னு எழுதிடுறோம். ரெண்டும் ரெண்டு இங்கே கேன்சல் ஆகிடுது.
சைன் ஸ்கொயர் எக்ஸ் பை இரண்டு plus cos square x by இரண்டு என்பது sine square A plus cos square ஏங்கிற அமைப்பில் இருக்குது. முற்றொருமையின் மதிப்பு ஒன்று. எனவே முதல் உறுப்பு சைன் ஸ்கொயர் எக்ஸு ப்ளஸ் மூணு ப்ளஸ் ரூட்டுக்குள்ளே வரக்கூடியதில் சைன் ஸ்கொயர் எக்ஸ் பை இரண்டு plus cos square x by இரண்டின் மதிப்பானது ஒன்று. அடுத்து என்ன மதிப்பு இருக்குன்னா ஒரு சைன் எக்ஸ் இருக்குது. இதன் மீப்பெரு மதிப்பு என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்காங்க. மீப்பெரு மதிப்புன்னு பார்க்குறப்ப ஒரு சைன் எக்ஸின் மீப்பெரு மதிப்பு, சைன் எக்ஸின் மீப்பெரு மதிப்பு என்னவா இருக்கும் அப்படின்னா நமக்கு மதிப்பு ஒன்றாக இருக்கும். சைன் எக்ஸின் மீப்பெரு மதிப்பானது ஒன்று. அப்போ கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாட்டின் மீப்பெரு மதிப்புங்கிறப்ப சைன் எக்ஸுக்கு பதிலாக அதனுடைய மீப்பெரு மதிப்பு ஒன்றை பிரதியிடுறோம். அப்போ ஒன்று ஸ்கொயர் சைன் ஸ்கொயர் எக்ஸில் சைன் எக்ஸ் ஹோல் ஸ்கொயர்னு எழுதலாம். எனவே சைன் எக்ஸின் மதிப்பு ஒன்றுன்னு கொடுக்குறப்ப ஒன்று ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் மூணு ப்ளஸ் ரூட் ஆஃப் ஒன்று ப்ளஸ் ஒன்று, ஒன்று ஒன்று ஸ்கொயர் மதிப்பு ஒன்று ப்ளஸ் மூணு ப்ளஸ் ரூட் ரெண்டுன்னு கிடைக்குது. ஒன்று ப்ளஸ் மூன்றின் மதிப்பானது நாலு, நாலு ப்ளஸ் ரூட் ரெண்டு, நாலு ரூட் ரெண்டு, நாலு ப்ளஸ் ரூட் ரெண்டு என்பது ஆப்ஷன் ஒன்றில் இருக்க ஆப்ஷன் ஒன்று நாலு ப்ளஸ் ரூட் ரெண்டு ஆகும். அடுத்து நான்காம் கணக்கு பார்க்கலாம். ஒன்று ப்ளஸ் காஸ் பை பை எட்டு பெருக்கல் ஒன்று ப்ளஸ் காஸ் மூணு பை பை எட்டு பெருக்கல் ஒன்று ப்ளஸ் காஸ் ஐந்து பை பை எட்டு பெருக்கல் ஒன்று ப்ளஸ் காஸ் ஏழு பை பை எட்டு என கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் மதிப்பு என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. தீர்வில் சமன்பாட்டில் கொடுக்கப்பட்டுள்ளதில் முதல் இரண்டு மதிப்புகளை அப்படியே எழுதிடலாம். ஒன்று ப்ளஸ் காசு பை பை எட்டு பெருக்கல் ஒன்று ப்ளஸ்ஸு காசு மூணு பை பை எட்டு, இந்த இரண்டு மதிப்புகளையும் அப்படியே எழுதிட்டு ஐந்து பை பை எட்டு மற்றும் ஏழு பை பை எட்டை முதல் இரண்டு மதிப்புகள் வர மாதிரியே இதை பிரித்து எழுதலாம். அப்போ ஒன்று ப்ளஸ் காஸ் பை பை எட்டு என்பதை எப்படி எழுதலாம் அப்படின்னா ஒன்று plus cos of pi minus மூணு பை பை எட்டு, அந்த பை பை எட்டு மூணு பை பை எட்டுங்கிற கோணங்கள் வர மாதிரியே இதை பிரிச்சிட்டோம்னா காஸ் ஆஃப் நூற்றி எண்பது மைனஸ் டீட்டா எனும் பொழுது இரண்டாம் கால் பகுதி விகிதம் மாறாது, காசுக்கு மைனஸ் குறி. எனவே cos of pi pi minus pi by எட்டு எனும் பொழுது எட்டு பை மைனஸ் மூணு பை எனும் பொழுது ஐந்து பை பை எட்டுன்னே வரும். இப்போ அஞ்சு பை பை எட்டை இது போல் எழுதிடுறோம். அடுத்து ஏழு பை பை எட்டு எப்படி எழுதிக்கலாம்னா ஒன்று ப்ளஸ்ஸு காஸ் ஆஃப் ஏழு பை பை எட்டை பை மைனஸ் பை பை எட்டுன்னே தான் எழுதிக்கிட்டோம். முதல் கோணம் வர மாதிரி எழுதிக்கிட்டோம்னா எட்டு பை மைனஸ் பை எனும் பொழுது மதிப்பு ஏழு பை பை எட்டுன்னு கிடச்சிரும். இப்போ இதை சுருக்கலாம். இதை சுருக்கிறோம் அப்படின்னா ஒன்று ப்ளஸ்ஸு காஸ் பை பை எட்டு அப்படியே எழுதிடுறோம். இரண்டாவது உறுப்பையும் ஒன்று ப்ளஸ்ஸு காசு மூணு பை பை எட்டையும் அப்படியே எழுதுகிறோம். அடுத்த மூன்றாவது உறுப்புக்கு பதிலாக ஒன்று ப்ளஸ்ஸு காஸ் ஆஃப் நூற்றி எண்பது மைனஸ் டீட்டா எனும் பொழுது மதிப்பு மைனஸ் காஸ் டீட்டா. இரண்டாம் கால் பகுதியில் காசுக்கு மைனஸ் குறி என்பதால் ஒன்று மைனஸ் காசு கோணம் மூணு பை பை எட்டுன்னு எழுதிடுறோம். இதே போல் அடுத்த உறுப்புக்கு ஒன்று plus cos of pi minus pi by எட்டு எனும் பொழுது நூற்றி எண்பது மைனஸ் டீட்டா எனும் பொழுது இரண்டாம் கால் பகுதி காசுக்கு மைனஸ் குறி, எனவே ஒன்று மைனஸ் காசு மதிப்பு எட்டு பை மைனஸ் பை எனும் பொழுது அதே பை பை எட்டு.
பை பை எட்டு. இரண்டு இரண்டு உறுப்புகளை ஒத்த கோணங்கள் இருக்கக்கூடியதை இணைக்கிறோம். ஒன்று ப்ளஸ்ஸு காஸ் பை பை எட்டு பெருக்கல் ஒன்று மைனஸ் காஸ் பை பை எட்டு. அடுத்த ஒத்த கோணங்கள் ஒன்று ப்ளஸ் காசு மூணு பை பை எட்டு பெருக்கல் ஒன்று மைனஸ் காசு மூணு பை பை எட்டு. இது ரெண்டையும் ஒன்றா எழுதிட்டோம் அப்படின்னா ஏ ப்ளஸ் பி பெருக்கல் ஏ மைனஸ் பி எனும் பொழுது ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னு எழுதலாம். ஏ ஸ்கொயர் எனும் பொழுது ஒன்று ஸ்கொயர் மதிப்பு ஒன்று தான், மைனஸ் பி ஸ்கொயர் பியின் மதிப்பு காஸ் பதினெட்டு பை பை எட்டுன்னு இருக்குது. பி ஸ்கொயர் எனும் பொழுது காஸ் ஸ்கொயர் பை பை எட்டு. அடுத்த இரண்டு உறுப்புகளை ஒன்று ஸ்கொயர் ஒன்று மைனஸ் காஸ் மூணு பை பை எட்டு காஸ் மைனஸ் மூணு காஸ் பை பை எட்டு எனும் பொழுது A plus B A minus B A square ஒன்று ஸ்கொயர் ஒன்று minus B square cos square மூணு பை பை எட்டுன்னு இருக்குது. ஒன்று மைனஸ் காஸ் ஸ்கொயர் டீட்டா எதற்கு சமம்னா சைன் டீட்டாவிற்கு சமம். எனவே முதல் உறுப்புக்கு சைன் ஸ்கொயர் கோணம் பை பை எட்டு, அடுத்த உறுப்புக்கு சைன் ஸ்கொயர் கோணத்தின் மதிப்பானது மூணு பை பை எட்டு. இந்த இரண்டு உறுப்புகளையும் சேர்த்து நம்ம எப்படி எழுதலாம்னா ரெண்டுலையும் ஸ்கொயர் இருக்கிறதுனால காஸ் சைன் பை பை எட்டு பெருக்கல் சைன் மூணு பை பை எட்டு ஒரு ஹோல் ஸ்கொயர் அப்படின்னு கொடுத்தோம். பொதுவாக முற்றொருமையானது two sine C sine D, two sine C sine D இரண்டு மதிப்புகளுமே சைனாக இருந்தது அப்படின்னா காஸ் ஃபார்முலாவை மைனஸ் பண்ணுறப்ப கிடைக்கும். அப்படி காஸ் ஃபார்முலாவை மைனஸ் பண்ணுறப்ப முதல்ல ஆல்ஃபா மைனஸ் பீட்டாவையும் அடுத்து ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவையும் எழுதலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு முதல் மதிப்பு காஸ் ஆஃப் ஒரு மைனஸ் குறியை ஏது வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா ஃபஸ்ட்டாகவும் ஆல்ஃபா மைனஸ் பீட்டாவை இரண்டாவதாகவும் எழுதிக்கலாம். Minus cos of alpha plus beta minus cos of alpha minus beta அப்படின்னு கொடுக்கலாம். மைனஸை வெளியில் எடுத்துட்டோம்னா, அப்படி இல்லைன்னா மைனஸ் உள்ளார கொண்டு போகிறப்ப ஆல்ஃபா மைனஸ் பீட்டா முதல்லையும் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா மைனஸ் குறியிலையும் அமையும். இப்போ இங்கே நம்ம இந்த நிபந்தனையை பயன்படுத்துகிறப்ப ஒரு ரெண்டு பெருக்கல்ல இல்லை, அப்போ ஒரு ரெண்டு வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன செய்யலான்னா ஒன்று பை ரெண்டுன்னு கொடுத்துர்லாம். பயன்படுத்தியதில் ஒன்று பை ரெண்டுன்னு கொடுத்துர்லாம். மைனஸ் முன்னாடி இருக்குது, சூத்திரத்தில் மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் ஒன்று பை ரெண்டு பெருக்கல் cos of alpha plus beta pi by எட்டு ப்ளஸ் மூணு பை பை எட்டு minus cos of alpha minus beta pi by எட்டு மைனஸ் மூணு பை பை எட்டுன்னு இந்த மதிப்புகளை பிரதியிட செய்கிறோம். மைனஸ் ஒன்று பை இரண்டு டினாமினேட்டர் மதிப்பு பொதுவாக இருக்கிறனால நியூமரேட்டரை கூட்டிக்கிறோம். மூணு பை ப்ளஸ் பை எனும் பொழுது காஸ் ஆஃப் மதிப்பு நாலு பை பை எட்டு மைனஸ் காஸ் ஆஃப் இது ரெண்டையும் கழிக்கிறோம். மூணு பை மைனஸ் பை எனும் பொழுது ரெண்டு பை மைனஸ் ரெண்டு பை டிவைடட் பை மதிப்பு எட்டு. இது எல்லாத்துக்கும் சேர்த்து சூத்திரத்தில் ஹோல் ஸ்கொயர் இருக்கிறதுனால இங்கே ஒரு ஹோல் ஸ்கொயர் கொடுத்துடலாம். மதிப்பில் ஹோல் ஸ்கொயர் கொடுக்கலாம். இந்த ஹோல் ஸ்கொயர் பார்த்துட்டோம் அப்படின்னா மைனஸ் ரெண்டுக்குமே பொதுவானது தான். அப்போ மைனஸ் ரெண்டையும் எழுதிட்டு ஒரு ஹோல் ஸ்கொயர் கொடுக்குறோம். மைனஸ் ரெண்டு ஒன்று மைனஸ் ஒன்று பை ரெண்டு அப்படியே இருக்கட்டும். காஸ் ஆஃப் இதை கேன்சல் பண்ணிட்டோம்னா ஒரு நாங்க நாங்கள் ரெண்டு நாங்க எட்டு மதிப்பு காஸ் பை பை இரண்டு. அடுத்த ஒன்றில் ஓ ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு.
காஸ் ஆஃப் மைனஸ் டீட்டா என்பது ப்ளஸ் காஸ் டீட்டாவிற்கு சமம். அப்போ இடையில இருக்கக்கூடிய மைனஸ் குறி அப்படியே இருக்கும். மைனஸ் காஸ் ஆஃப் மதிப்பு பை பை நாலுன்னு எழுதிக்கலாம். Cos of minus theta plus cos theta. எனவே மைனஸ் காஸ் பை பை ஃபோர்னு கொடுத்துடலாம். இரண்டு மதிப்புகளுக்கும் சேர்த்து ஒரு ஹோல் ஸ்கொயர். இதை நம்ம சுருக்குறோம் அப்படின்னா மைனஸை வர்க்கப்படுத்திட்டோம்னா ப்ளஸ்ன்னு ஆகும். ஒன்று பை ரெண்டு பெருக்கல் ஒன்று பை ரெண்டுங்கிறப்ப மதிப்பு ஒன்று பை நாலு. காஸ் தொண்ணூறு டிகிரியின் மதிப்பு பூஜ்ஜியம். மைனஸ் சைன் தொண்ணூறு டிகிரியின் மதிப்பானது சைன் நாற்பத்தி ஐந்து டிகிரி பை பை ஃபோர் எனும் பொழுது அப்போ ஒன்று பை ரூட் ரெண்டு தான் இருக்கும். இந்த மதிப்புக்கு ஒரு ஹோல் ஸ்கொயர். இப்போ ஒன்று பை நாலு பெருக்கல் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ன்னு ஆகிடும். ஒன்று பை ரூட் ரெண்டுன்னு இருக்குது. வர்க்கப்படுத்துகிறப்ப ஸ்கொயர் கேன்சல் ஆகிடும். பெருக்கல்ல தான் இரண்டு உறுப்புகளும் இருக்கிறதுனால ஒன்று பை நாலு பெருக்கல் ஒன்று பை ரூட் ரெண்டை வர்க்கப்படுத்திக்கிட்டோம்னா ரெண்டுன்னு மதிப்பாகும். எனவே ஒன்று பை நாலு பெருக்கல் ரெண்டு எட்டு. ஒன்று பை எட்டு என்பது எந்த ஆப்ஷனில் இருக்குதுன்னா ஆப்ஷன் ஒன்று ஒன்று பை எட்டு என்பது சரியான மதிப்பு. அடுத்த ஐந்தாம் கணக்கு பார்க்கிறோம். Pi less than two theta less than மூணு பை பை இரண்டு எனில் ரூட் ஆஃப் ரெண்டு ப்ளஸ் ரூட் ஆஃப் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு காஸ் நாலு டீட்டாவின் மதிப்பு என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடானது ஸ்கொயர் ரூட் ஆஃப் ரெண்டு ப்ளஸ் ரூட் ஆஃப் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு காஸ் நாலு டீட்டாவின் மதிப்பு என்னன்னு கணக்கிடுறோம். ஸ்கொயர் ரூட் ஆஃப் ரெண்டு அப்படியே எழுதிடுறோம். அடுத்த ஸ்கொயர் ரூட்டில் ரெண்டை பொதுவாக வெளியில் எடுக்கிறப்ப ப்ராக்கெட்டில் ஒன்று ப்ளஸ் ரெண்டை பொதுவாக வெளியில் எடுக்கிறப்ப மதிப்பு காஸ் நாலு டீட்டா. முற்றொருமைகளை பயன்படுத்துறதுக்காக வேண்டி இதை எப்படி எழுதலாம்னா ரூட் ஆஃப் ரெண்டு ப்ளஸ்ஸு ரூட் ஆஃப் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு பெருக்கல் ஒன்று ப்ளஸ்ஸு நாலு டீட்டாவை காஸ் ஆஃப் ரெண்டு பெருக்கல் ரெண்டு டீட்டான்னு எழுதிடலாம். ரெண்டு பெருக்கல் ரெண்டு டீட்டா. காஸ் ஸ்கொயருக்கான முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். காஸ் டூ டீட்டா எனும் பொழுது two cos square theta minus ஒன்றுங்கிற முற்றொருமை ஒன்று இருக்குது. அதை பயன்படுத்துகிறப்ப காஸ் ரெண்டு டீட்டா ப்ளஸ் ஒன்று எனும் பொழுது ரெண்டு காஸ் ஸ்கொயர் டீட்டான்னு எழுதிடலாம். இந்த இடத்துல டீட்டாவுக்கு பதிலாக கோணமானது டூ டீட்டான்னு இருக்குது. எனவே பயன்படுத்தக்கூடிய முற்றொருமை ரெண்டு ப்ளஸ் ரூட் ஆஃப் ப்ராக்கெட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய ரெண்டு அப்படியே இருக்கட்டும். மைனஸ் ஒன்று இடதுபுறம் போச்சுன்னா ப்ளஸ் ஒன்றுன்னு ஆகும். எனவே ஒன்று ப்ளஸ் காஸ் டூ டீட்டாவானது எதற்கு சமம்னா டூ காஸ் ஸ்கொயர் டீட்டா. இந்த முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். ஒன்று ப்ளஸ் காஸ் டூ டீட்டா ரெண்டு காஸ் ஸ்கொயர் டீட்டா ரெண்டு காஸ் ஸ்கொயர் டீட்டாவுக்கு பதிலாக டூ டீட்டான்னு இருக்குது. அப்போ டூ டீட்டான்னு எழுதிடுறோம். இதை பெருக்கலாம். ரூட் ஆஃப் ரெண்டு ப்ளஸ்ஸு ஸ்கொயர் ரூட் ஆஃப் ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு காஸ் ஸ்கொயர் டூ டீட்டான்னு கிடைக்கும். ஸ்கொயர் ரூட்டை விட்டு வெளியில் எடுத்துட்டோம்னா நாலின் வர்க்க மூலமானது இரண்டு. அதே சமயம் காஸ் டூ டீட்டாவை ரூட்டை விட்டு வெளியில் எடுக்கிறப்ப காஸ் ஸ்கொயர் டூ டீட்டாவை காஸ் டூ டீட்டான்னு வரும். ப்ளஸ் ஆர் மைனஸ் வரும். ப்ளஸ் ஆர் மைனஸ்ன்னு வரப்ப Pi less than two theta less than three pi by இரண்டுன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது காசின் மதிப்பானது டூ டீட்டாவின் மதிப்பானது எந்த கால் பகுதி வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனை pi less than two theta less than மூணு பை பை இரண்டு என்பது எந்த கால் பகுதி நூற்றி எண்பது டு இரநூத்தி எழுபது டிகிரி என்பது மூன்றாம் கால் பகுதியை குறிக்கும். மூன்றாம் கால் பகுதி காசுக்கான குறியானது எதிர்குறியாகும், நெகட்டிவ் குறி. அப்போ ஸ்கொயர் ரூட்டை விட்டு வெளியில் எடுக்கிறப்ப நம்ம என்ன குறிகள் கொடுத்துடலாம், ஒரு எதிர்குறி கொடுக்குறோம். ரூட் ஆஃப் முதல் ரெண்டு அப்படியே இருக்கும். அடுத்த ரெண்டுக்கு பதிலாக ரூட்டை விட்டு வெளியில் எடுக்கிறப்ப மைனஸ் இரண்டு, காஸ் ஸ்கொயருக்கு எடுக்கிறப்ப மதிப்பு காஸ் இரண்டு டீட்டான்னு எழுதிக்கலாம். ஸ்கொயர் ரூட் ஆஃப் ரெண்டு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் இரண்டு காஸ் இரண்டு theta plus into minus minus இரண்டு காஸ் இரண்டு டீட்டா. ரூட்டை விட்டு ரெண்டை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா ஒன்று மைனஸ் காஸ் இரண்டு டூ டீட்டான்னு கிடைக்கும். ரெண்டு ரூட் ஆஃப் ரெண்டு பெருக்கல் ஒன்று மைனஸ் காஸ் ரெண்டு டீட்டா அப்படிங்கிறதுக்கு முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். அதே காஸ் டூ டீட்டாவின் முற்றொருமை தான். Cos two theta equal to sine வச்சு வரக்கூடிய முற்றொருமையானது ஒன்று மைனஸ் இரண்டு சைன் ஸ்கொயர் டீட்டா. இதை பயன்படுத்துகிறப்ப மைனஸ் ரெண்டு சைன் ஸ்கொயர் இடதுபுறம் வரப்போ ப்ளஸ் ரெண்டு சைன் ஸ்கொயர் டீட்டான்னு வரும். காஸ் டூ டீட்டா வலதுபுறம் கொண்டு போகிறப்ப ஒன்று மைனஸ் காஸ் ரெண்டு டீட்டான்னு எழுதிக்கலாம். எனவே ஒன்று மைனஸ் காஸ் டூ டீட்டாவுக்கு பதிலாக இரண்டு சைன் ஸ்கொயர் டீட்டாங்கிறத பயன்படுத்துகிறோம். முற்றொருமை இரண்டு சைன் ஸ்கொயர் டீட்டா. ரெண்டையும் பெருக்கிறப்ப ரெண்டு பெருக்கல் ரெண்டு மதிப்பு நாலு, சைன் ஸ்கொயர் டீட்டாவை அப்படியே எழுதிடுறோம். ஸ்கொயர் ரூட்டை விட்டு வெளியில் எடுக்கிறப்ப ப்ளஸ் ஆர் மைனஸில் ப்ளஸ்ஸு கொடுக்கணுமா மைனஸ் கொடுக்கணுமான்னு குறிய தெரிஞ்சுக்கிறதுக்காக கோணமானது இங்கே என்ன கோணம் இருக்குதுன்னா டீட்டான்னு இருக்குது. வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இடைவெளி pi less than two theta less than மூணு பை பை இரண்டு என கொடுக்கப்பட்டுள்ளது. டூ டீட்டாவுக்கு பதிலாக டீட்டா இருக்குது அப்படின்னா இப்போ ஒரு ரெண்டால் வகுக்கிறோம். இப்போ பை பை இரண்டு less than two theta by theta எனும் இரண்டு எனும் பொழுது மதிப்பு டீட்டா. அதே போல் மூணு பை பை இரண்டு பை இரண்டுங்கிறப்ப ரெண்டு பெருக்கல் ரெண்டு மதிப்பு நாலு. இப்போ பை பை இரண்டு தொண்ணூறு, பை பை நாலு நாற்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு பெருக்கல் மூணு நூற்றி முப்பத்தி ஐந்து டிகிரி. இது எந்த இடைவெளியில் கோணமானது அமையும் அப்படின்னா இரண்டாவது இடைவெளி இரண்டாவது கால் பகுதியில் அமையும். இரண்டாவது கால் பகுதியில் சைனுக்குரிய குறி ப்ளஸ் குறியாக அமையுது. எனவே நாலின் வர்க்க மூலம் இரண்டு, சைன் ஸ்கொயர் டீட்டாவுக்கு வர்க்க மூலம் எடுக்கிறப்ப மதிப்பு சைன் டீட்டான்னு கிடைக்கும். இரண்டு சைன் டீட்டா என்பது ஆப்ஷன் நான்கில் இருக்குது. ஆப்ஷன் நான்கு என்பது இரண்டு சைன் டீட்டாவானது சரியான தீர்வாகும். Thank you.